நம்பிட்டேன் முதலிலே பாராளுமன்ற பொது தேர்தலிலே அமோ அமோக வெற்றி ஈட்டி தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய பாராட்டுதல்களையும் தெரிந்து கொள்கிறோம் இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி இந்த பிரதிநிதித்துவ வந்த பிறகு ஒரு கட்சி எடுப்பது மிகவும் கடினமானதாக இருந்திருக்கிறது உண்மையை சொல்ல போனால் தேர்தலிலே எந்த கட்சிக்கும் தேர்தல் முடிவோடு அப்படியான பெரும்பான்மை கிடைத்ததில்லை எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தலிலே வித்தியாசமான தேர்தல் முறையிலே ஆறில் ஐந்து பெரும்பான்மை ஐயா ஜெயவர்தன் தலைமையிலான அரசாங்கத்தில் கிடைத்திருந்தது அப்படியானது ஒரு பெரும்பான்மை கிடைக்காது என்ற ஒரு அடிப்படையிலேயும் தான் இந்த புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பொது தேர்தலிலே யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த கையோடு வம்சராஜபக்ச தலைமையிலான அரசாங்கம் கூட தேர்தலிலே மூன்று ரெண்டு பெரும்பான்மை எடுத்திருக்கவில்லை அதற்கு பின்னர் கட்சியை தாவல் கட்சி ரெண்டு பெரும் கிடைத்திருந்தது ஆகையினாலே இந்த தடவை மூன்று ரெண்டு பெரும் பெரும்பான்மை என்பதற்கும் அப்பா சென்று நூற்றி எழுபத்தி மூன்று ஆசனங்களை மக்கள் மூன்றே மூன்று ஆசிரமங்களை வைத்திருந்த தேசிய மக்கள் சக்தி இந்த மூன்று தனித்து தமிழர்கள் தனித்து இந்த வெற்றியை ஈட்டியிருந்தார்கள் ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி அன்பகுமார் ஜனநாயக வெற்றி பெற்கப்பட்டது அதற்கொரு மணி மேலே சென்று இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் மூன்று இரண்டு பெரும்பான்மைக்கு அப்பால் மிகப்பெரியதொரு ஒரு பெரிய பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி சொன்ன சில விதயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொடுக்கிறோம் இப்படியான ஒரு மக்கள் ஆணை உங்களுக்கு கொடு முக்கியமாக நீங்கள் தேர்தலிலே கொடுத்த அதை செய்து நிறைவேற்றும்படியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி தேர்தலிலே அதை ஆணையை கொடுத்தார்கள் அதை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்திலே குறைந்தது மூன்று இரண்டு பெரும்பான்மை தேவையாக இருந்தது அதை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய அடிப்படையான கொள்கை ஒன்று நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையினை ஒழிக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே திட்ட தெளிவாக புதிய அரசியல ஒன்று உருவாக்கப்படும் என்பதையும் கூறியிருக்கிறார் குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே வெளியிட்ட தேர்தல் அறிக்கையிலே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான நல்லாட்சி என்று தங்களை அழைத்துக்கொண்டே அரசாங்கத்தின் காலகட்டத்திலே செய்யப்பட்ட வரைவை பூர்த்தியாக்குவோம் என்று ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படியாக பல விடயங்கள் அவர்களுடைய வாக்குறுதிகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த விடயங்களை துரிதமாக அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அந்த விடயங்களிலே எங்களுடைய கட்சியினுடைய ஆதரவு சரியான திசையிலே அவர்கள் செல்வதற்கு திசை காட்டி கையிலேயே வைத்திருக்கிற சரியான திசையிலே அவர்கள் செல்வதற்கு அஹ் மிக கூடமான இருக்கும் என்பதையும் இந்த வருட நான் நாம் சொல்லி வைக்க வேண்டும் இந்த பல முடியங்கள் அடுத்த வருட ஆரம்பத்திலே செய்யப்பட இருப்பதாக அதை நான் ஒரு யாரும் மாதங்களாக அத்தோடு உள்ளாட்சி சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்ற நீதிமன்ற கட்டளை அதை செய்வார்கள் அதற்கு மேலாக முடக்கப்பட்ட மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் உரிய சட்ட திருத்தத்தின் மூலமாக அது செய்யப்படலாம் சென்ற பாராளுமன்றத்தில் இறுதி நாட்களிலே அந்த சட்ட திருத்தம் இரண்டாம் வாசிப்பிலே நிறைவேற்றப்பட்டு மனே மூன்றாம் பாசிப்பு அறிவிப்பு செய்யப்பட இருந்த நேரத்தில் அது செய்யப்படாமல் கைவிடப்பட்டது எங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ஆகையினாலே அந்த சிறிய சட்ட திருத்தத்தை உடனடியாக செய்து மாகாண சபை உரைமையை திரும்பவும் அவுட்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம் அதற்கான வாக்குறுதியையும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட்டது எல்லாருக்கும் தெரியும் இலங்கை தமிழரசு கட்சியோடு இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டங்களிலே கூட்டு சேர்வதும் பின்னர் விலகி செல்வதும் ஒரு வழக்கமாக இருந்திருக்கிறது இந்த தேர்தலுக்கு முதல் எங்களோடு கூட்டு சேர்ந்திருந்த பங்காளி கட்சிகள் பழனாக தமிழ் தேசிய கூட்டணி என்கிற பெயரிலே கட்சியிலே அவர்கள் வெளிச்சுளப்பு பயணித்தார்கள் பின்னர் இப்ப அதை சங்காக மாற்றியிருக்கிறார்கள் இலங்கை தமிழக கட்சி தனித்து மக்கள் முன்பாக அமைக்காக செல்கிற போது பலருடைய விமர்சனம் இருந்தது இப்படியாக விட்டது உடை உடைந்து விட்டது சுக்குநூறாக போய்விட்டது என்றெல்லாம் பல விமர்சனங்கள் இந்த தேர்தல் காலத்திலே கூட சொல்லப்பட்டது எங்களுடைய கட்சியிலிருந்தும் சிலர் விலகி சென்று வேறு கட்சிகளிலேயும் ஆனால் இந்த தேர்தல் முடிவு எங்களுடைய கட்சிக்கு ஒரு பிரலமான மக்கள் ஆணையை கொடுத்திருந்தது சென்ற பாராளுமன்றத்திலே ஒன்பதாவது பாராளுமன்றத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு பத்து ஆசனங்கள் இருந்த போதிலேயும் தமிழரசு கட்சிக்கு ஆறு ஆசனங்கள் தான் இருந்திருக்கிறது தனித்து போட்டியிடுகிற போது எங்களுக்கு எட்டு ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது ஆகையினாலே தனித்து போட்டியிடுற போதும் எங்களை விட்டு விலகிய மற்ற கட்சியினருக்கு விதமான எந்த அணையையும் கொடுக்காமல் இலங்கை தமிழசு கட்சிக்கு கிழக்கில் இருந்த தமிழ் மக்கள் பிரதானமான ஒரு ஆணையை கொடுத்திருக்கிறார்கள் அதற்காக இலங்கை தமிழு கட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் முதலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த தேர்தல் பரப்புரை காலத்திலே ஒரு உடையத்தை நாங்கள் தெளிவாக சுட்டி காட்டியிருந்தோம் அதாவது இணைந்த வடகிழக்கு எங்களுடைய தாயகம் அதிலே எங்களுக்கு சுயநிதியை முடித்து உண்டு நாங்கள் ஒரு மக்களாக ஒரு தேசமாக அதிலே வாழ்கிறோம் என்பதை உறுதி செய்வதற்காக வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களில் இருந்தும் ஒரு கட்சி பிரதிநிதிகளை அனுப்ப வேண்டும் இலங்கை தமிழக கட்சியை தவிர வேறொரு கட்சிக்கும் அந்த ஆற்றல் இல்லை என்பதை மக்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம் இன்று வெளியாக இருக்கிற தேர்தல் முடிவுகளிலே அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது வியாபார தேர்தல் மாவட்டத்திலிருந்து வன்னி தேர்தல் மாவட்டத்தில் திருவோணமலை தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் பம்பாலை தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் பிரதிநிதிகள் மக்கள் தெரிவு செய்திருக்கார்கள் தமிழக கட்சியினுடைய வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற நான்கு தேர்தல் மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை கட்சி வீட்டில் சென்ற பாராளுமன்றத்திலே நாங்கள் பங்காளி கட்சிகளோடு பயணித்த இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி தனித்து மூன்று ஆசனங்களை மட்டக்களப்பு தீவிர மாவட்டத்திலே பெற்றிருக்கிறது அதிகப்படியான திரு சாணக்கியன் ராச அந்த வெற்றிக்கு முக்கிய காரணகர்த்தாவாக முதலாவது இடத்திலே அறுபதாயிரம் வாக்குகளுக்கு கூடுதலான விருப்பு வாக்குகளையும் பெற்றிருக்கிறார் எங்களுடைய கட்சி இளையவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கிறது என்ற விடயத்திலே இந்த தேர்தலிலே மிக முக்கியமாக பங்களிப்புச் சென்றது மிக இளையவரான அவர் சென்ற பாராளுமன்றத்துக்கு அவர் தெளிவாகிற போது எழுபத்தொன்பது வயது மிகவும் உளையவரான அவர் மீது மக்கள் நம்பிக்கையை வைத்து கட்சி செய்கிற இந்த இளையவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிற என்கின்ற இந்த தீர்மானத்தை முழுமையாக ஆதரித்திருக்கிறார்கள் என்பது அவருடைய அமோக வெற்றியின் மூலமாக எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது ஆகவே விசேடமாக மடக்களப்பு தேர்தல் மாவட்டத்தை சேர்ந்த வாக்காளர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள் மிக உள்ள அம்பாறை தேர்தல் மாவட்டத்தில் இருந்த வாக்காளர்களுக்கு நம்மளுடைய நன்றிகள் இந்த தடவை ஒரு தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்படக்கூடியவாறு ஒருங்கிணைந்து வாக்களினாலே அது செயல் வந்திருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்திலே நாங்கள் இரண்டு கட்சிகளோடு சேர்ந்து எங்கள் தமிழக கட்சியுடைய தேர்தலும் போட்டியிட்டோம் அஹ் எங்க தமிழக கட்சியுடைய திருவண்ணாமலை மாவட்ட துணைத் தலைவர் வடக்கை பொறுத்த வரையிலே யாழ்ப்பாணத்திலேயும் வெண்ணி தேர்தல் மாவட்டங்களையும் ஒவ்வொரு ஆசனங்கள் தான் கிடைத்திருக்கிறது இது என்னுடைய கட்சிக்கு ஒரு தோல்வி என்பதை நாங்கள் ஒப்புக்கொடுகிறோம் மிக விசேடமாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே ஒரே ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறோம் ஆனால் வாக்கு வீதத்தை பார்க்கிற போது எண்பதாயிரம் வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்களும் அறுபத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழர் கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைத்திருக்கிறது ஆனால் தேர்தல் முறைமை அப்படியானது ஆகையினாலே வியாபாரத்திலே ஒரு ஆசனம் மட்டும் எங்களுக்கு இந்த தடவை ஒதுக்கப்பட்டிருக்கிறது தனிப்பட்ட ரீதியிலேயும் கடந்த பதினான்கு வருடங்களாக பாராளுமன்றத்திலே சேவை செய்த நான் இந்த தடவை மக்களாலே தெரிவு செய்யப்படவில்லை அது மக்களுடைய தெரிவை நான் மன்னிக்கிறேன் ஏற்றுக்கொள்ளுகிறேன் இவ்வளவு காலமும் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த வேளையிலே எனக்கு எல்லா விதங்களிலும் முழுமையாக உதவி செய்து பல விதங்களிலே பக்கபலமாக இருந்த அனைத்து மக்களுக்கும் அஹ் விசேடமாக கட்சி உறுப்பினர்கள் கட்சி தலைவர்கள் கட்சி செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் தொடர்ந்து எங்களுடைய இன்றைய தமிழக கட்சியினுடைய சேவை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு சேதமாக உள்நாட்டுக்குள்ள தொடர்ந்து இன்னும் பொறுப்புணர்வோடு நாங்கள் எங்களுடைய பயணத்தை மக்களோடு சேர்ந்து செய்வோம் என்கின்ற வாக்குறுதியை அனைத்து மக்களுக்கும் நான் பேச்சாளர் புதிய அரசியலமைப்பு தொடர்பாக ஏற்பட்ட நீங்கள் கருத்து கொள்ள நம்ம புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாமல் உங்களுடைய பங்கு எந்த வகையில் இருக்கும் புதிய அரசியலமைப்பு விரைவிலே மிக முக்கிய பங்காற்றியவர்கள் என்றாலே எனக்கு தெரியும் கலாநிதி ஜனபதி விக்ரமன் நானும் கலாநிதி ஜனபதி விக்ரமாஸ்னா இந்த பாராளுமன்றத்திலே இல்லை ஆனால் நானும் இந்த பாராளுமன்றத்தில் இருக்க போவதில்லை நானும் இந்த அங்கிலே தான் இருக்கிறேன் ஆகையினாலே எந்த விதமான பங்களிப்பு தேவைப்பட்டாலும் நாங்கள் அனைவரும் தேவைப்படுகிற பங்களிப்பை நிச்சயமாக கொடுத்து தருவோம் தமிழரசு கட்சிக்கான பட்டியல் ஜாகருக்கு வழங்கப்படும் அது

ஒருவேளை உங்களை தேசியப்பட்டியலோட நாடாளுமன்றத்திற்கு அழைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா கட்சியினுடைய முடிவு இறுதியானதாக இருக்கும் நான் சகல கட்சி முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருப்பேன் ஆனால் இந்த விடயத்திலே நான் தெளிவாக என்னுடைய நிலைப்பாட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் மக்கள் முன்பாக வந்து தேர்தலிலே போட்டிட்டு மக்களாலே தெரிவு செய்யப்படாத சூழ்நிலையிலே தேசிய பற்றிய மூலமாக பாராளுமன்றத்தில் விரும்பவில்லை என்பதை செயல்பாடு தொடர்ந்து இருக்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துதான் செய்ய வேண்டும் என்பதை எங்களுடைய கட்சி பிரதானமான தமிழ் கட்சியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது கூட பயணித்தவர்கள் எவருமே தெரிவு செய்யப்படவில்லை மாவட்டத்தில் ஒருவரை தவிர தனித்து பயணம் செய்வதை ஆமோதித்திருக்கிறார்கள் ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள் கட்சி அதனை தீர்மானித்தாலும் மக்கள் அப்படியாக ஒரு குரல் இல்லை சொல்ல முடியாது தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் திரு ரஜீந்திரகுமார் பொன்னமிடம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் மிகுந்த அரசியல் அனுபவம் கொண்டவர் ஆகையினாலே அவர் அந்த பணியை சிறமேல் ஏற்று செய்வார் என்று ஒரு சட்டத்தரவை நான் அரசியலுக்கு வருவதற்கு பத்து வருடங்களுக்கு முன்னாடி அவர் பாராளுமன்ற உறுப்பினராக கூட தெரிவு செய்யப்பட்டவர் இந்த வரைமை குறித்து அவர் பலவிதமான வித்துக்களை எல்லாம் வைத்திருக்கிறவர் இந்த தேர்தலினோட தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க அதிகமா இந்த மக்கள் தெரிவை நாங்கள் மதிக்கிறவர்கள் ஒரு ஜனநாயக சூழ்நிலையிலே மக்கள் தான் விருதியான தீர்ப்பை கொடுக்கிறவர்கள் ஆகையினாலே மக்களுடைய தீர்ப்பு எப்பொழுதுமே அறுபத்தி லட்சம் மக்கள் வாக்களித்து இரண்டு லட்சம் சீட்டு வச்சுக்கிறார்கள் அது மக்கள் தான் செய்தார்கள் ஒவ்வொரு மக்கள் தான் செய்தார்கள் ஆனால் மக்கள் எந்த தலைமையிலையும் அவர்கள் தவறு செய்வது சரி அவர்களாக தவறுன்னு சொல்லி பிறகு மாற்றினால் அதுவும் சரி மக்கள் ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டார் தனித்தனியாக போட்டியிட்டதால தான் ஆசனங்கள் குறைந்த நீங்க யோசிக்கல தனித்தனியாக தனியாக போட்டியிட்டு தான் ஆசனங்கள் கூடியிருக்கிறேன் நான் இப்ப உங்களுக்கு எடுத்துக்கிறேன் மதுவாக நிர்வாகங்களும் திறந்து கொண்டிருக்கப்பட ஏன் தகவல்களை மூன்று நாட்களுக்குள் வெளிப்படுத்துவதாக சொல்லி இன்னமும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறதற்கு எனக்கு காரணம் தெரியவில்லை அரசாங்கம் அதை வெளிப்படுத்த வேண்டும் அது வெளிவரும் நான் ஏற்கனவே நடத்துகிற உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கிலே இந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் நீதிபதிகளுடைய பார்வைக்காக மட்டுமின்றி இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏதாவது ஒரு தருணத்திலே அது பண்ணாரு கட்சிகள் வந்து பிரிஞ்செடுக்கிறதால தான் இந்த வாக்கர் வந்து பிரிக்கப்பட்ட என்ற ஒரு இது கூறப்படுகிறது இதே இது எதிர்காலத்தில் வந்து தமிழ் கட்சிகளை கொண்டு செயற்படுகிறது அதே நேரம் வந்து தமிழக கட்சிகளே சில பிளவுகள் பலர் வெளியேறி தமிழரசு கட்சியை அமைக்கின்றதற்கான ஏற்பாடுகளை கட்சி சிறப்பாக வெற்றி பெற்றிருக்கிறது கட்சி தோல்வியான என்றால் தோல்விக்கான காரணங்களை தேடிக்கொண்டிருக்கலாம் கட்சி வெற்றி பெற்று வெற்றிக்கான காரணங்களை தேடிக்கொண்டு நாங்கள் பின்னோக்கி போக வேண்டிய அவசியம் கிடையாது பிரிந்து போனவர்களை மக்கள் நிராகரித்துக்கிறார்கள் இன்றைக்கு அது ரொம்ப ஏற்றுக்கொண்டால் அது ஒரு விஷயம் எதிர முடிவில்லை தமிழ் சிக்கிட்டு சென்றவர்கள் மக்களான ஏற்றுக்கொள்ளப்படவில்லை மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆண்டு நாங்கள் நிறைவேறும் பிரிந்து சென்றவர்கள் ஏற்றுக்கொள்ளணும் கட்சி முடிவாகத்தான் இதுவரைக்கும் அப்படியான சந்தர்ப்பங்களையும் முடிவு தேசியப்பட்ட தொடர்பான மத்திய குழு கூட்டத்தில் யார் தலைமை வகிக்கப்படுவார் கட்சிக்கு தலைவர் இருக்கிறார் தலைவர் தலைவர் இருப்பார் அவர் தலைமை வகிக்காத சந்தர்ப்பங்களில் கட்சிக்கு உபத்தலைவர் இருக்கார் கட்சியின் தலைவர் இப்போ திருமாவிசே நாராயன் தன்னுடைய கட்சி பொறுப்பு உடனடியாக இருக்குமாறு தெரிவு செய்யப்பட்ட தலைவர் நடந்தான்னு சொல்லி நாடகம் ஸ்ரீதேர் கோயில் இருந்தார் அப்பா தெளிவான நடந்த போது அவரது தெரிவு செஞ்சுப்பட்டார் அது எல்லாரும் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் ஆனால் அவர் அந்த பதவியிலே இருக்க முடியாது என்ற ஒரு நீதிமன்ற கட்டிலே இருக்காது அவரும் அதே நீதிமன்றத்தில் முதல் நாள்லேயே போய் அதுக்கு இணங்கி கையெழுத்து கொடுத்துட்டு கொடுத்துக்கிட்டு வந்திருக்கிறார் அந்த விவகாரம் நீதிமன்றத்திலே நாங்கள் கூப்பிடையிலே அதை தீர்த்து கொள்வோம் அது வரைக்கும் திரு மாமேசி நாகராஜா தான் கட்சியின தமிழ் தேசிய நீக்கம் செய்யறதுல முக்கியமா குற்றச்சாட்டு எம்ஏ சுந்தரன் இந்த நிலையில வந்து இப்ப தமிழ் தேசிய கட்சிகளுக்கு உள்ள வாக்கு வந்து தேசிய கட்சிகளை நோக்கி இந்த மூன்று ஆசனங்கள்ல பெற்று இது வந்து ஒரு தமிழ் தேசிய நீக்கத்த ஒரு ஆரம்ப கட்டம் என்று சொல்லி மக்கள் தான் வாக்களித்திருக்கிறார்கள் இனத்திற்கு இருக்கிறது ஒரே ஒரு வாக்குதான் அப்போ இனிமேல் அது அதை நீங்கள் இன்றைக்கு நேற்றை நாள் தமிழ் மக்கள் வாக்களித்ததை தமிழ் தேசிய நீக்கம் என்று வரை விளக்கப்படுத்துவதாக இருந்தால் மக்கள் செய்ததாகத்தான் நீங்கள் கொள்ளப்படணும் ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள அது தமிழ்த் தேசிய ஆனால் அது அது தமிழ் தேசிய நீக்கம் என்றால் மக்கள் தான் செய்தார் இது ஒரு வித்தியாசமான தீர்ப்பு இந்த தடவை மக்கள் நான் போல மக்கள் தவறு விடுவதில்லை அவர்கள் இந்த தீர்ப்பை வேலைகளையும் நான் சில கருத்துக்களை சொல்லியிருக்கேன் தமிழ் தேசியம் தவ தேசிய நீக்கம் என்கின்ற சொத்தொடர்களுக்கும் சரியான விளக்கம் இல்லாமல் கள்பர பரப்புரைகளை செய்திருந்தார்கள் ஒரு வேலை மக்கள் நினைத்திருக்கக்கூடும் இந்த வறட்டு தன்மையான பாவனையை விட்டு நாங்கள் யதார்த்தமாக மக்கள் சிந்தித்திருக்க கூடும் மக்கள் அந்த தீர்மானத்தை எடுக்கிறார்கள் மக்களுக்கு தான் தெரியும் ஆனால் ஒட்டுமொத்தமாக மொத்தமாக அப்படியான ஒரு தீர்மானம் மக்களாலே வடக்கில் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது மத்திய குழு எப்பொழுது கூடும் தெரியாது நான் மத்திய குழுவை கூட்டவனில் நான் பேசாதான்னு மட்டும்

சிவஞானம் ஸ்ரீதரன் வந்து அதிகூடிய விருப்ப வெற்றி பெற்றிருக்காரு இதை நீங்க எப்படி பாக்கிய சிறப்பான வெற்றி அவர் யாப்பாண தேர்தல் யாப்பாணி நிர்வாக மாவட்டத்திலேயும் கிளாச்சி நிர்வாக மாவட்டத்திலேயும் கூட அதிகப்படியான அளவிற்கு வாக்களை பெற்றிருக்கிறார் அவருக்கு கட்சி சார்பிலே நாங்கள் அனைவரும் பார்த்து தெரிவிக்கிறோம் மிக விசேடமாக யார் தேர்தல் மாவட்டத்தில் இருந்து ஒரே ஒரு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது மிகப்பெரிய ஒரு தேர்தல் மாவட்டம் தமிழ் மக்கள் நிறைந்து வாழுகிற ஒரு தேர்தல் மாவட்டம் அந்த கடமைகளை செய்வதிலே நாங்கள் வேட்பாளராக அவரோடு சேர்ந்து போட்டியிட்ட அனைவரும் அவருக்கு உறுதுணையாக செயற்படுவோம் தேங்க் யூ